Attukal Bhagavathy Amman கோவில், சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்குல்ல, அந்த மாதிரி பெண்களுக்காக ஒரு சபரிமலை, பெண்களின் சபரிமலைன்னு சொல்லப்படுறாங்க. பொங்கல் டைம் வேற மாதிரி இருக்கும். 2 முறை வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் கின்னஸ் புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த கேரளாவையும் 20,000 பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒட்டுமொத்த ஏரியாவையும் கவர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 6 எபிசோட் நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் இதுக்கு முன்னாடி நம்ம மீன்முட்டி அருவியை வந்து பார்த்து முடிச்சுட்டு மீன்முட்டி அருவியிலேருந்து நம்ம திருவனந்தபுரம் பயணம் பண்ண போகிறோம். திருவனந்தபுரத்துலேருந்து நம்ம attukal bhagavathy அம்மனை தரிசனம் பண்ண போகிறோங்க.
நம்முடைய பஸ் வந்துருச்சுங்க. ஸோ இதுதான் இந்த பஸ் தான் நம்ம போக போகிறோம்.
நம்ம ட்ராவலில் மற்ற செலவுகள்லாம் போக நம்ம கையில் 18,521 ரூபா நம்ம கையில் இருக்குது. பஸ்ஸோட ஸ்பேரு கல்லார்லேருந்து திருவனந்தபுரத்துக்கு 58 ரூபா. கல்லார்லேருந்து திருவனந்தபுரத்துக்கு ஒரு 3 மணிக்கே நம்ம ரீச் ஆகிட்டாங்க. இப்போ இங்கே நம்மளுடைய மதிய உணவை வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம இங்கே ஒரு நல்ல ஹோட்டலை தேடணும்.
மக்களே, இப்போ தான் வந்து மதிய உணவே சாப்பிட்டோம். திருவனந்தபுரத்தில் அந்த இந்தியன் காஃபி ஹவுஸ்ன்ற அந்த ஹோட்டலில் தான். இங்கே இருக்கிற கண்டக்டர்கிட்ட கேட்டேன், எல்லோரும் இங்கே தான் சாப்பிட்டாங்க. ஒரு 2 பரோட்டாவும் ஒரு முட்டைக்கறி. நம்ம தான் குழம்புக்கும் தனியாக தான் நம்ம தான் வாங்கி தான் ஆகணும் போல். அதாவது முட்டை குழம்பு நம்ம ஊரில் சொல்ல போனால் 68 ரூபா மொத்தம் சேர்த்து பில்லு. ஸோ சாப்பிட்டுட்டேன். இப்போ நம்ம அடுத்ததாக பெண்களின் சபரிமலைன்னு சொல்லப்படுற attukal bhagavathy Amman கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம கரெக்டாக தம்பானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கோம். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க. இங்கே டேரெக்டாக பஸ்ஸு கிடையாது. இப்போ ஈஸ்ட் ஃபோர்ட் போயிட்டு நம்ம சேஞ்ச் போகிற மாதிரி இருக்கும். வாங்க. ஸோ இதுதான் தம்பானூர் பஸ் ஸ்டாப்பு. தம்பானூர்லேருந்து நமக்கு attukal bhagavathy Amman கோயிலுக்கு டைரக்ட் பஸ் இல்லை. ஸோ இங்கே நம்ம கிழக்கு கோட்டைக்கு போயிட்டு அங்கேருந்து நமக்கு பஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க. ஸோ ஈஸ்ட் ஃபோர்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். East fort.
கிறிஸ்டின்னு ஒரு பஸ் ஏறி இருக்கும். இது வந்து attukal போவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டுக்கால் ஆட்டுக்கால்னு வந்து நமக்கு வந்து மென்ஷன் பண்ணியே நமக்கு கூப்பிட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கிறிஸ்டி இந்த பஸ் பேர். ஸோ ஈஸ்ட் ஃபோர்ட் ஆக்சுவல் தெரியுது பார்த்தீங்களா? ஈஸ்ட் ஃபோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு பஸ்ஸு. ஸோ பிரச்சனை இல்லை, பச்சை கலர் பஸ்ஸு டைரெக்டாக attukal போகும் போல். திருவனந்தபுரத்தில் முக்கியமான கோயில்களில் ஒன்று attukal bhagavathy Amman கோவில். இப்போது அந்த attukal bhagavathy Amman கோவில் தம்பானூர்லேருந்து 3.5 கிலோமீட்டரில் இருக்குது. ஸோ நமக்கு அங்கேருந்து டேரெக்டாக பஸ் இல்லை, நம்ம வந்து ஈஸ்ட் ஃபோர்ட்லேருந்து பார்த்திங்கன்னா இங்கே கிழக்கு கோட்டையிலேருந்து நமக்கு இங்கே பஸ்ஸு வந்து ஏற்கிறாங்க. ஆட்டுக்கால்னு நம்ம டிக்கெட் எடுக்கணும். ஸோ காலப்போக்கில் இந்த ஊர் ஆற்றுக்காலுன்றது ஆட்டுக்காலாக மாறிடுச்சு. ஸோ வாங்க அந்த கோவிலுக்கு போகலாம். ஏன்னா இது வந்து சபரிமலை ஐயப்பன் கோவில் இருக்குல்ல, அந்த மாதிரி பெண்களுக்காக ஒரு சபரிமலை, பெண்களின் சபரிமலைன்னு சொல்லப்படுறாங்க. பொங்கல் டைம் வேற மாதிரி இருக்கும். பஸ் இறக்கி விட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நமக்கு கோயில் தெரிஞ்சிருச்சு. நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் போய் நான் காமிக்கிறேன். நமக்கு உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லை. அங்கே நமக்கு மொபைல் அண்ட் பேக்கேஜ் கீப்பிங் கவுண்டர்னு இருக்குது. ஸோ அந்த கவுண்டரில் வந்து நம்ம கொடுத்துட்டு போனோம். attukal bhagavathy Amman கோவிலில் தான் இருக்கும். இன்னும் வந்து நடை திறக்கப்படலை. 5 மணிக்கு தான் ஓப்பனு. உள்ளே ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்புறம் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனு. ஸோ ஃபோனு, பேகு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இங்கே லாக்கரில் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ வச்சுட்டு நம்ம உள்ளே இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஓப்பன் பண்ணுறாங்க. கோயில் பாருங்கள். பொங்கல் டைமில் செம்ம கூட்டம். அதாவது இந்த ஒரு கிரவுண்டு இருக்குது ஆப்போசிட்டில், இந்த இடம் ஃபுல்லாமே பொங்கல் வைப்பாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸான ஒரு கோயில்.
Attukal Bhagavathy அம்மனை வழிபட்டாச்சு. ஸோ 5 மணிக்கு நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஃபோனு வைக்கிறதால வச்சுக்கலாம். அண்ட் பேகும் அங்கே கவுண்டர் இருக்குது. ஸோ எதுக்குமே காசு இல்லைங்க. சப்பல் வைக்கிறதுக்கும் காசு இல்லை, ஃபோன் வைக்கிறதுக்கும் காசு இல்லை. ஸோ அது ஒரு விஷயம், நல்ல விஷயமா இருக்குது. இங்கே அப்படியே பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருக்குங்க, பிரச்சனையே இல்லை. ஆட்டோ, பஸ்ஸு அப்படின்ட்டு ஏகப்பட்ட கூட்டம் வரும் போல். இந்த Attukal Bhagavathy Amman கோயில் பார்த்தீங்கன்னா 2 முறை வந்து வேர்ல்டு ரெக்கார்ட், அந்த கின்னஸ் சொல்லுவாங்கள்ல, அது வந்து கின்னஸ் புத்தகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது என்னத்துக்குன்னா, அந்த கேரளாவிலே பார்த்தீங்கன்னா 1997ல் 1.5 மில்லியன் பெண்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பொங்கல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா பொங்க வைக்கிறதுல 1.5 மில்லியன் அவ்வளோ பேர் வந்து கூடி இது பண்ணியிருக்காங்க 1995ல். 2009ல் 2.5 மில்லியன் பெண்கள் வந்து ஒன்றா கூடி பொங்கல் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கின்னஸ் புக்கில் வந்து இடம் பெற்றிருக்கு. நான் உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்லேயே, அதாவது 2 கின்னஸ் ரெக்கார்டோட அந்த சர்டிஃபிகேட் ஒன்று இருக்குல்ல, அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நான் பார்த்தேங்க. அதாவது 1997 அது வந்து 1.5 மில்லியன்ஸுக்கும் 2.5 மில்லியன்ஸுக்கு 2009ல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது ஃபேமஸான கோயிலுங்க. 5 மணிக்கு பார்த்தாச்சு. பார்த்துட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அண்ட் இதனுடைய தல புராணம் வரலாறுலாம் பார்க்கும்போது நம்ம சிலப்பதிகாரத்தில் வர கண்ணகியோட அந்த வரலாறு மாதிரி ஒத்துப்போகுது. அண்ட் சில பேர் இதை வந்து கண்ணகி தான் Attukal பகவதியாக இங்கே வந்து வணங்கப்படுறாங்கன்றதையும் சொல்கிறாங்க. அப்படியே சாமியை பார்த்துட்டு நம்ம திருப்பியும் நம்ம ஈஸ்ட் ஃபோர்ட்டுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க பஸ்ஸு கிடைக்குதான்னு பார்ப்போம். வரும்பொழுதும் அந்த மாதிரி தான் நம்ம இறங்கின இடத்துல திருப்பியும் வந்தாச்சு. ஸோ பஸ்ஸு நிற்கிதான்னு பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம். ஸோ பஸ்ஸு கிடைச்சிருச்சுங்க.
நம்ம 20,000 budget all over Kerala ட்ரிப்பில் நம்ம டே 2ல் வந்து Attukal Bhagavathy அம்மனோட முடிச்சுக்கிட்டோங்க. நைட்டு நம்ம தம்பானூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே டார்மெண்ட்ரியில் தங்கிட்டோம். அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.